Chennai அண்ணா சாலையில் விவசாயிகள் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்டறியலாம். வணக்கம் நித்யானந்தன், தற்போது விவசாயிகளின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
தொடர்ச்சியாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருவதாக விவசாயிகளுடைய குற்றச்சாட்டு இருந்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பல்வேறு மாவட்டங்களிலும் அவர்களுடைய போராட்டங்களை தொடர்ந்த நிலையில் அதற்கான எந்த விதமான தீர்வும் அடையாத நிலையில் இன்று திடீரென சென்னை அண்ணா சாலை ஸ்பென்சர் சிக்னல் அருகே விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதில் விவசாயிகளுடைய மிக முக்கியமான தலைவர்களாக தமிழகத்தில் பார்க்கக்கூடிய ஐயாக்கண்ணு விவசாயியுடைய ஐயாக்கண்ணு தலைமையில் தான் சுமார் ஒரு 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது அரை நிர்வாண போராட்டத்தில், அதாவது சட்டையை கழற்றிவிட்டு விவசாயிகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்று பார்க்கும் பொழுது மத்திய அரசு நிறுவனமான NCCF கடந்த 4 மாதங்களாக அவர்கள் கொடுத்த நெல்லிற்கான பணம் விவசாயிகள் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழுது அதன் பிறகு அதிலிருந்து வந்த நெல்மணிகளை மத்திய அரசு மாநில அரசு நிறுவனங்களிடம் வழங்குகிறது. அதற்கான தொகையை உடனடியாக மாநில அரசும் மத்திய அரசும் வழங்குவதில்லை என்பதுதான் விவசாயிகளுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது மத்திய அரசு நிறுவனமாக இருக்கக்கூடிய NCCF உடைய நிறுவனத்தில் 4 மாதங்களாக விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் செய்த பணத்தை திருப்பி அளிக்காமல் இருக்கிறார்கள் என்பதான விவசாயிகளுடைய பிரச்சனையாக இருக்கிறது. இதில் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட, அதாவது வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட விவசாயிகள் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் கூறுகிறார்கள். அதில் 500 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வர வேண்டிய தொகையாக இருக்கிறது. இதில் 12,000 விவசாயிகள் நேரடியாகவும் அதே போல பலாயிரக்கணக்கான விவசாயிகள் மறைமுகமாகவும் இதில் பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் கூறுகிறார்கள். தொடர்ச்சியாக அண்ணா சாலையில் விவசாயிகளுடைய போராட்டம் நடைபெற்று வருவதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலும் காணப்பட்டு வருகிறது. மறுபுறத்தில் காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். ஆனால் சமரச பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு எட்டப்படவில்லை. தொடர்ச்சியாக அரை மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த போராட்டத்தின் விளைவாக கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், அதே போல உணவுத்துறை உயர் அதிகாரி எல்லாம் சந்திக்கிறேன் என விவசாயி ஐயா கண்ணு கூறியதன் காரணமாக அதில் வந்திருந்த ஒரு 20 விவசாயிகளை கைது செய்தனர். அதன் பிறகாக ஐயாக்கண்ணு விவசாயி ஐயாக்கண்ணையும் காவல்துறையினர் ஒரு வாகனத்தின் மூலமாக கைது செய்திருக்கிறார்கள். அது கைதா அல்லது உயர் அதிகாரிகளை அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அழைத்து செல்கிறார்களா என்று ஐயாக்கண்ணுக்கு தெரிவிக்காமலேயே காவல்துறையினர் அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே சென்னை அண்ணா சாலையிலே வந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான 2 கருத்துக்கள், மத்திய அரசு பணம் தரவில்லை என்றால் முதலமைச்சர் கடிதம் எழுதி விவசாயிகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை விவசாயிகள் கூறுகிறார்கள். மறுபுறத்தில் தமிழ்நாட்டில் விவசாயிகளுடைய நிலைமை என்பது அதாவது கையேந்தக்கூடிய நிலைமைக்கு மாற்றி இருக்கிறார்கள் அரசு என்று விவசாயிகளுடைய குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஆகவே விவசாயிகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். ஒருபுறம் மா விவசாயிகள் பாதிப்பு, மறுபுறத்தில் 4 மாதங்களாக நெல்லை கொள்முதல் செய்துவிட்டு நெல்லிற்கான பணத்தை போடாமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று தொடர்ச்சியாக விவசாயிகளுடைய பிரச்சனையும் இருக்கிறது. ஆகவே மாநில அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் மத்திய அரசிடம் பேசி விவசாயிகளுக்கு வர வேண்டிய அந்த பணத்தை, தொகையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது.
நித்யானந்தன், விவரங்களுக்கு நன்றி.